அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute TNPSC channel. So நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மகாத்மா காந்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மகாத்மா காந்தி பிறந்ததுலேருந்து இறந்தது வரைக்கும் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மகாத்மா காந்தி வந்து பார்த்திங்கன்னா INM, Indian national movement, இந்திய தேசிய இயக்கத்தில் ரொம்ப முக்கியமான நபர். ஸோ மகாத்மா காந்தி பங்கு பெற்ற மூமெண்ட், ஓகே, நடத்திய போராட்டத்துலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். ஸோ அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ மகாத்மா காந்தி பிறந்த வருடம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2 1869ஆம் ஆண்டு தான் பிறந்திருப்பார். ஸோ இப்போ இவர் பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் உள்ள போர்பந்தர், குஜராத் மாநிலம் போர்பந்தர் தான் அங்கே மகாத்மா காந்தி வந்து பிறந்திருப்பார். ஸோ மகாத்மா காந்தியோட அரசியல் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபால கிருஷ்ண கோகலே அவர்கள். சரியா? இது வந்து TNPSCயில் அடிக்கடி கேட்பாங்க. ஸோ மகாத்மா காந்தியின் அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. ஸோ காந்தியின் இதழாசிரியர் யார்? இதழாசிரியர் காந்தி வந்து சில இதழ்கள் வந்து நடத்தியிருப்பார். ஸோ என்னென்ன இதழ்கள் பார்த்தீங்கன்னா Indian Opinion, Harijan, Young India. சரியா? ஸோ இது எல்லாமே காந்தி நடத்தின இதழ். ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் வந்து வந்துடும். ஸோ இந்த யங் இந்தியான்றது வந்து அடிக்கடி கேட்பாங்க. ஸோ என்ன கேட்பாங்க பார்த்தீங்கன்னா யங் இந்தியாவையும் நியூ இந்தியாவையும் அடிக்கடி வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. ஸோ நியூ இந்தியான்றது அனிபெசன்ட் நடத்தின நியூஸ் பேப்பர். ஸோ யங் இந்தியான்றது காந்தி இதழாசிரியராக இருந்த நியூஸ் பேப்பர் தான் Young India. So New India, Young India, இது ரெண்டுமே பார்த்துக்கோங்க. சரியா? இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் பிரகாரம் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு வருஷத்தில், அந்த வருஷத்தில் காந்தி வந்து என்ன பண்ணார் சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ இதுலேருந்து தான் உங்களுக்கு எக்ஸாமில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியமான இது. சரியா? அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1914 தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா வருதல். ஸோ 1914 தான் என்ன, 1914 முன்னாடி மகாத்மா காந்தி வந்து பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்காவில் இருப்பார். ஸோ இப்போ 1914 தான் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வராரு. சரியா? ஸோ வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா 1915 சத்தியாகிரக ஆசிரமம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரமத்தை வந்து நிறுவுறாரு. சரி, 1915. ஸோ 1916 என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா பனாரஸ் ஹிந்து கல்லூரி திறப்பு விழாவில் பேசுகிறார். ஸோ பனாரஸ் ஹிந்து கல்லூரி வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கல்லூரி. ஸோ இந்த கல்லூரியில் திறப்பு விழாவில் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி வந்து பேசுகிறாரு. ஸோ இவரை வந்து சீஃப் கெஸ்ட் வந்து கூப்பிட்டுருப்பாங்க. இந்த பனாரஸ் ஹிந்து கல்லூரின்றது 1916 அனிபெசன்ட் அவர்களால் நிறுவப்பட்டது தான் இந்த பனாரஸ் ஹிந்து கல்லூரி. ஸோ பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து பல்கலைக்கழகமாக மாறியிருக்கும். அந்த பல்கலைக்கழகமாக மாற்றினவர் யார் பார்த்தீங்கன்னா மதன் மோகன் மாளவியா. அப்போ பனாரஸ் இந்து கல்லூரியை நிறுவியவர் அனிபெசன்ட் 1916. அந்த கல்லூரியை பல்கலைக்கழகமாக மாற்றினவர் யார் பார்த்தீங்கன்னா மதன் மோகன் மால்வியா அவர்கள். சரியா? இது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பனாரஸ் இந்து கல்லூரியை பற்றி அடிக்கடி வந்து உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அப்போ ரெண்டு நபர்கள், அனிபெசன்ட் ஒருத்தர், அனிபெசன்ட் வந்து அந்த கல்லூரியை நிறுவனவர். அதுக்கடுத்து மதன் மோகன் மால்வியா வந்து அந்த கல்லூரியை யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகமாக மாற்றினது வந்து மதன் மோகன் மால்வியா. ஸோ இப்போ 1916 அந்த பனாரஸ் இந்து கல்லூரி திறப்பு விழாவில் வந்து மகாத்மா காந்தி வந்து பேசுகிறாரு. அதே 1916 லக்னோ காங்கிரஸ் மாநாட்டில் வந்து பங்கு கொள்கிறார். சரியா? லக்னோ செஷன் 1916 லக்னோ காங்கிரஸ் மாநாடு நடக்கும். அந்த காங்கிரஸ் மாநாட்டில் காந்தி வந்து பங்கு பெறுறாரு. அந்த பங்கு பெற்று எங்கே பண்ண பங்கு பெற்றாரு. ஸோ அங்கே பங்கு பெறுறதுனால என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ராஜ்குமார் சுக்லான்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து வந்திருப்பார். அவர் வந்து ஒரு விவசாயி. அவர் என்ன சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, மகாத்மா காந்திட்ட நீங்கள் வந்து சம்பாரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல, பீகாரில் சம்பாரன் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வந்து சத்தியாகிரகம் வந்து நடக்குது. ஸோ அந்த சத்தியாகிரகத்தில் நீங்கள் வந்து தலைமை இயக்கணும். ஸோ அந்த சத்தியாகிரகத்துக்கு நீங்கள் வந்து தலைமை இயக்கணும்னு சொல்லிட்டு ராஜ்குமார் சுக்லா அவர்கள் 1916ஆம் ஆண்டு காந்தியை வந்து அழைப்பார். ஸோ அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு காந்தி என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, 1917 முதல் தீவிர அரசியலில் ஈடுபடுறார். சரி, அந்த 1917 முதல் தான் இந்த இந்தியாவில் வந்து சில முக்கியமான போராட்டங்களுக்கு காந்தி வந்து தலைமை ஏற்று நடத்துவார். ஸோ அப்போ 1917ஆம் ஆண்டு முதல் தான் தீவிர அரசியலில் வந்து ஈடுபடுறாரு. ஸோ 1917 ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காந்தி நடத்தின சத்தியாகிரகம் பார்த்தீங்கன்னா சம்பாரன் சத்தியாகிரகம். பீகாரில் சம்பாரன் சொல்லிட்டு ஒரு இடத்துல சத்தியாகிரகம் வந்து நடத்தியிருப்பார். இந்த சம்பாரன் சத்தியாகிரகம் எதுக்கு நடத்தியிருப்பார்னு பார்த்தீங்கன்னா, நிலமற்ற ஏழை விவசாயிகளும் ஒப்பந்த தொழிலாளர்களும் உணவுப் பயிர்களை பயிரிடாமல், ஸோ அந்த விவசாயி வந்து உணவுப் பயிர்களை பயிரிடாமல் காலனி அரசின் கட்டாயத்தின் பேரில் அவுரி, அதை இண்டிகோ அப்படின்னு சொல்லுவோம், அந்த பயிரை வந்து என்ன பண்ணுவாங்க, காலனி அரசின் கட்டாயத்தின் பேரில் விவசாயிகள் வந்து இண்டிகோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அவுரி முதலான பணப்பயிர்களை பயிரிட்டு வந்தனர். ஸோ உணவுப் பயிர்களை பயிரிடாமல் காலனி அரசின் கட்டாயத்தின் பேரில் இண்டிகோ அப்படின்னு சொல்லக்கூடிய பணப்பயிர்களை வந்து பயிரிட்டு வந்தனர் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதனால் அவர்களுக்கு தேவையான உணவு கிட்டவில்லை. ஏன்னா உணவு பயிர் வச்சாதான் அந்த உணவு வந்து கிட்டும். அதுக்கு பதிலாக அவங்க பணப்பயிர் விரிச்சா என்ன ஆகுறது, ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இதனால் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, மேலும் அவுரு பயிரினை மிக குறைந்த விலையில் அரசு ஆதரவு பெற்ற பண்ணையாளர்களுக்கு விற்க கட்டாயப்படுத்தப்பட்டனர். இண்டிகோ பிளான்ட், அந்த அவுரி பயிரை வந்து விதைச்சாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலனி அரசு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கம்மி விலையிலே வீங்க அப்படின்னு சொல்லி விற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து விவசாயிகள் வந்து என்ன பண்ணுறாங்க, ரொம்ப பஞ்சமாக வந்து ஆயிடுது. விவசாயிகள் வந்து ரொம்ப பஞ்சத்தில் வந்து தள்ளப்படுறாங்க. ஸோ இதை போராடி தான் சம்பாரனில் சம்பாரன் சத்தியாகிரகம்னு சொல்லிட்டு காந்தி வந்து எடுத்து நடத்துகிறாரு. சரியா? இந்த சம்பாரன் சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்கிறது காந்தியின் முதல் சட்ட மறுப்பு இயக்கம்னு சொல்கிறாங்க. சரியா? ஃபஸ்ட்டு சிவில் டிசோபீடியன்ஸ் மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எதுனா காந்தி பங்கு பண்ணுற சம்பாரன் சத்தியாகிரகம் தான் காந்தியின் முதல் சட்ட மறுப்பு இயக்கம். Gandhi's first civil disobedience movement சொல்கிறோம். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா 1918ஆம் ஆண்டு. ஸோ 1917 முக்கியமான சத்தியாகிரகமான சம்பாரன் சத்தியாகிரகம் வந்து நடக்கும். 1918 அகமதாபாத் மில் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லிட்டு அகமதாபாத்தில் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக உண்ணாவிரதம் இருப்பார் காந்தி. ஸோ இப்போ தான் இந்த அகமதாபாத் உண்ணாவிரதத்தெலாம் இந்த உண்ணாவிரதத்தை முதல் ஆயுதமாக கையில் எடுத்த சத்தியாகிரகம் எதுனா அகமதாபாத் மில் ஸ்ட்ரைக் சத்தியாகிரகம்.
அந்த அகமதாபாத் மில் ஸ்ட்ரைக் வந்து தொழிலாளர்களுக்கு ஆதரவாக உண்ணாவிரதம் வந்து எடுத்திருப்பார். சரி, அப்போ உங்களுக்கு கேட்பாங்க, உண்ணாவிரதத்தை தனது முதல் ஆயுதமாக காந்தி கையில் எடுத்தால் எதில் பார்த்தீங்கன்னா எந்த சத்தியாகிரகத்தில் அகமதாபாத் மில் ஸ்ட்ரைக் சத்தியாகிரகத்தை தான் கையில் வந்து எடுத்திருப்பார். அடுத்து அதே 1918 இரண்டாவது சத்தியாகிரகமான கேடா சத்தியாகிரகம் வந்து நடக்கும். இந்த கேடா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வந்து இருக்குது. சரி, அப்போ சம்பாரன் வந்து பீகாரில் இருக்குது, அகமதாபாத் குஜராத்தில் இருக்குது, அதே மாதிரி கேடான்றதும் குஜராத்தில் தான் இருக்குது. சரி, அந்த கேடான் சத்தியாகிரகம்ன்றது வரிகொடா போராட்டமாக இருக்குது. ஸோ இது வரிகொடா போராட்டம் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வாண்டுக்குரிய மற்றும் அதற்கு அடுத்த ஆண்டுக்கான வரி தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த சத்தியாகிரகத்தில் காந்தி பங்கு கொண்டதுனால என்ன ஒரு நன்மை நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டுக்குரிய மற்றும் அடுத்த ஆண்டுக்கான வரி தள்ளுபடி செய்யப்பட்டது. ஸோ வரி கட்டுறதை வந்து தள்ளுபடி வந்து பண்ணிட்டாங்க. சரி, விவசாயிகள் வந்து வரி வந்து கட்ட தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வரி விகித உயர்வும் திருப்பி பெறப்பட்டது. அந்த வரி காலனி அரசு என்ன பண்ணுவாங்கன்னா வரி வந்து ரொம்ப விதிச்சிருப்பாங்க, அந்த வரி விதிப்பும் திரும்ப பெறப்பட்டது. ஸோ காந்தி தலைமை ஏற்று நடத்துனதுனால காலனி அரசு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வரி விதித்தை வந்து கூட்டினதை வந்து கம்மி பண்ணிடுவாங்க, திருப்பி வந்து ஒரிஜினல் ரேட்டுக்கே வந்துடும், அந்த வரி வந்து கட்ட வேண்டியது இருக்கும். சரியா? அப்போ நம்ம என்ன பார்த்தோம், சம்பாரன் சத்தியாகிரகம் தான் காந்தியின் முதல் சட்ட மறுப்பு இயக்கம், காந்தி's ஃபர்ஸ்ட் சிவில் டிசோபீடியன்ஸ் மூவ்மெண்ட் பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேதா சத்தியாகிரகம்ன்றது காந்தியின் முதல் ஒத்துழையாமை இயக்கம். Okay, Gandhi's first non cooperation movement அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். 1918ஆம் ஆண்டு கேடா சத்தியாகிரகம். சரியா? அடுத்து 1919ஆம் ஆண்டு வருவோம். 1917 பார்த்தாச்சு சம்பாரன் சத்தியாகிரகம். 1918 ரெண்டு நடக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அகமதாபாத் மில் ஸ்ட்ரைக், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கேடா சத்தியாகிரகம். சரியா? 1919 ரவுலட் சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து நடக்கும். இது ரவுலட் சத்தியாகிரகம் எதுக்கு கொண்டு வந்திருப்பான்னு பார்த்தீங்கன்னா ரவுலட் சட்டம் சொல்லிட்டு ஒரு சட்டத்தை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து கொண்டு வந்திருப்பாங்க 1919ஆம் ஆண்டு. இந்த ரவுலட் சட்டத்தை எதிர்த்து ஏப்ரல் 6 1919ஆம் ஆண்டு காந்தி வந்து என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா ரவுலட் சட்டத்திற்கு எதிராக சத்தியாகிரகம் ஒன்றை வந்து அறிவிப்பார். ஸோ காந்தியின் முதல் அகில இந்திய அரசியல் இயக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 1919 ரவுலட் சத்தியாகிரகம். சரி, இதுவுமே உங்களுக்கு கேட்பாங்க. காந்தியின் முதல் அகில இந்திய அரசியல் இயக்கம் வந்து ரவுலட் சத்தியாகிரகம். ஆனால் காந்தியின் முதல் சத்தியாகிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சம்பாரன் சத்தியாகிரகம். சரியா? அகில இந்திய லெவலில் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரவுலட் சத்தியாகிரகம். ஏப்ரல் 6 1919 அன்னைக்கு ரவுலட் சத்தியாகிரகத்தை வந்து காந்தி வந்து ஆரம்பிச்சிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா செம்ஸ்போர்ட் பிரபு. இந்த ரவுலட் சட்டம் வந்து யார் காலத்தில் வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா செம்ஸ்போர்ட் பிரபு, லார்ட் செம்ஸ்போர்ட் சொல்லுவோம். அவர் தான் இந்த ரவுலட், சிட்னி ரவுலட் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து இந்தியாவுக்கு வந்து அனுப்பியிருப்பார். இந்த ரவுலட் சட்டத்தைப்படி என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா யாரை வேண்டுமானாலும் தேச துரோக வழக்கில் கைது செய்யலாம். ஸோ இது யாரும் பெர்மிஷன் தேவையில்ல, யாரை வேணாலும் தேச துரோக வழக்கில் வந்து கைது செய்யலாம்னு சொல்லிட்டு அந்த ரவுலட் சட்டம் வந்து சொல்லியிருக்கும். ஸோ அந்த ரவுலட் சட்டத்துக்கு எதிராக காந்தி வந்து ஏப்ரல் 6 1919ஆம் ஆண்டு போராட்டம் வந்து பண்ணுவார். சரியா?
இதே 1919ஆம் ஆண்டு ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து நடக்கும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 13 1919. ஸோ ஏப்ரல் 6 1919 காந்தி வந்து ரவுலட் சட்டத்திற்கு எதிராக ரவுலட் சத்தியாகிரகம்னு சொல்லிட்டு ஒரு சத்தியாகிரகத்தை வந்து தொடங்குறாரு. அதே ஏப்ரல் 13 1919 ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து நடக்குது. சரியா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிராக ஆதரித்து என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா தனது கேசர் ஐஹிந்த் பட்டம் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி வந்து ஒரு பட்டத்தை வந்து வழங்கியிருப்பாங்க. அந்த கேசர் ஐஹிந்த் பட்டத்தை வந்து காந்தி திறந்திருப்பார். அப்போ காந்தி அந்த பட்டத்தை ஏன் திறந்தார் பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிர்த்து. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் அது எதாச்சும் காலனி அரசு வந்து பதில் சொல்லி ஆகணும், நிறைய பேர் இறந்துட்டாங்க, ஸோ இதுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு தனது பட்டத்தை வந்து திறந்திருப்பார். சரியா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1919 மூணாவது விஷயமான அகில இந்திய கிலாஃபத் மாநாடு நடக்கும். அந்த அகில இந்திய கிலாஃபத் மாநாட்டுக்கு காந்தி வந்து தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். சரியா? அப்போ உங்களுக்கு கேட்பாங்க, அகில இந்திய கிலாஃபத் மாநாடு 1919 நடந்தது. ஸோ அதற்கு தலைவர் யாருன்னு கேட்பாங்க. மகாத்மா காந்தி அவர் தான் தலைவராக இருந்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 1920 to 22 வரும். ஸோ 20ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம், நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட் மற்றும் கிலாஃபத் இயக்கம், கிலாஃபத் மூவ்மெண்ட் சொல்லிட்டு நடக்கும். அப்போ 1919 அகில இந்திய கிலாஃபத் மாநாட்டுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் காந்தி. அடுத்து 1920ஆம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்கமும் கிலாஃபத் இயக்கமும் நடக்கும். இதுலையுமே காந்தி வந்து என்ன பண்ணியிருப்பார்னா ஆக்டிவாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பார். சரியா? அதே 1920-22 என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா சௌரி சௌரா சம்பவம்னு சொல்லிட்டு நடக்கும். இந்த சௌரி சௌரான்றது சௌரி சௌரா சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காவல் நிலையம் சௌரி சௌரா உத்தரப்பிரதேசத்தில் வந்து இருக்குது. அங்கே உத்தரப்பிரதேசத்தில் உள்ள காவல் நிலையத்தை வந்து மக்கள் வந்து எரிச்சிருவாங்க. ஸோ காந்தி என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அகிம்சை வழியாக தான் போராடணும் சொல்லிட்டு சொல்லியிருப்பார் மக்கள்கிட்ட. ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க பார்த்தீங்கன்னா போராட்ட வழியில் போராட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த காவல் நிலையத்தை வந்து தீ பிடிச்சி எரிச்சிருவாங்க. ஸோ இதனால என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா காந்தி லான்ச் பண்ண அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து என்ன பண்ணுவார், பின்வாங்கிடுவார். சரியா? ஸோ இதனால் எல்லா தலைவரும் அப்செட் ஆயிடுவாங்க. ஸோ இப்போ 1920 to 22 இந்த வந்து நடக்கும். அடுத்து இந்த ஒத்துழையாமை இயக்கம் தான் மக்கள் அதிகம் பங்கு பெற்ற அரசியல் இயக்கம் எதுனா ஒத்துழையாமை இயக்கம். First mass based politics under காந்தின்னு சொல்கிறாங்க. சரியா? First mass based politics under Gandhi எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம். அப்போ மூணு இது பார்த்துருந்தாங்க இந்த இடத்துல. First Gandhi first civil disobedience movement, முதல் சட்ட மறுப்பு இயக்கம் எதுனா சம்பாரன் சத்தியாகிரகம். அடுத்து முதல் ஒத்துழையாமை இயக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேடா சத்தியாகிரகம். முதல் அகில இந்திய அரசியல் இயக்கம் எது பார்த்தீங்கன்னா ரவுலட் சத்தியாகிரகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் மக்கள் அதிகம் பெற்ற பங்கு பெற்ற அரசியல் இயக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம். First mass based politics under Gandhi வந்து நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட். சரியா? அடுத்து 1924. ஸோ 23 பார்த்தீங்கன்னா காந்தி வந்து அந்த பாலிடிக்ஸில் இறங்கியிருக்க மாட்டார், அரசியலில் வந்து இறங்கியிருக்க மாட்டார். 1924 என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா பெல்காம் மாநாடு வந்து ஒன்று நடக்கும். ஸோ இந்திய காங்கிரஸ் மாநாடு பெல்காமில் நடக்கும். பெல்காம் எங்கே இருக்குன்னா கர்நாடகாவில் வந்து இருக்குது. அந்த கர்நாடகாவில் நடந்த பெல்காம் மாநாட்டுக்கு காந்தி வந்து முதலும் இறுதியுமாக காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ இந்த பெல்காம் மாநாட்டில் தான் காந்தி வந்து முதலாவதாகவும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுவார். இறுதியாகவும் இந்த காந்தி பங்கு பெற்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநாடு வந்து பார்த்திங்கன்னா பெல்காம் மாநாடு தான். அப்போ உங்களுக்கு கேட்பாங்க, காந்தி வந்து 2 முறை இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக இருந்தார், மாநாட்டின் தலைவராக இருந்தார்னா தப்பு. இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக ஒரே ஒரு தடவை இருந்திருக்காரு, அதுதான் கடைசி ஃபர்ஸ்ட்டு. சரியா? பெல்கம் மாநாடு கர்நாடகாவில் நடந்துச்சு, INC session. So இது வந்து நல்லா பார்த்துக்கோ, இந்த பாயிண்ட் அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து 1930 முதல் வட்டமேசை மாநாடு காந்தி பங்கு கொள்ளவில்லை. ஸோ 1930 ஆங்கிலேயர் வந்து பார்த்திங்கன்னா 3 வட்டமேசை மாநாடு நடத்துவாங்க. அதில் 1930 1, 31 1, 32 1. அதில் 1930 நடந்த முதல் வட்டமேசை மாநாட்டில் காந்தி வந்து பங்கு பெற்றிருக்க மாட்டார். அதுக்கடுத்து 1931 இரண்டாவது வட்டமேசை மாநாடு நடக்கும். இந்த அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1930 சட்ட மறுப்பு இயக்கம் சொல்லிட்டு நடக்கும், சிவில் டிசோபீடியன்ஸ் மூமெண்ட். சரியா? இந்த சட்ட மறுப்பு இயக்கத்தில் உப்பு சத்தியாகிரகம், சால்ட் மார்ச்னு நடக்கும். அந்த சால்ட் மார்ச் வந்து தந்தியிலேருந்து ஆரம்பிச்சிருப்பார் காந்தி. ஸோ தந்தியிலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் பண்ணியிருப்பார். இங்கே வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வேதாரண்யம், திருச்சி டு வேதாரண்யத்தில் ராஜகோபாலாச்சாரி வந்து நடத்தியிருப்பார். சரியா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 12 1930 முதல் மார்ச் 5 1931 வரை இந்த உப்பு சத்தியாகிரகம் வந்து நடந்திருக்கும். ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காந்தி இர்வின் ஒப்பந்தமானது மார்ச் 5 1931 ஆண்டு சைன் ஆயிருக்கும். காந்திக்கும் இர்வின் பிரபுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் வந்து சைன் ஆயிருக்கும். சரி, இதில் இந்த ஒப்பந்தத்தின்படி என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, சரி நான் வந்து இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் வந்து பங்கு பெறேன்னு சொல்லிட்டு 1931 இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் வந்து பங்கு பெற்றிருப்பார். சரியா? அப்போ 1930 to 34 இந்த இன்சிடென்ட் வந்து நடந்துடும். அப்போ உங்களுக்கு கேட்பாங்க, காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின் படி இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் காந்தி பங்கு பெற்றார் அப்படின்னா கரெக்ட். சரி, அப்போ காந்தி இர்வின் ஒப்பந்தத்துக்கு அப்புறம் தான் இரண்டாவது வட்டமேசை மாநாடு வந்து வருது. ஸோ இது வந்து உங்களுக்கு அடிக்கடி கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ இப்போ 1935 to 39 வரைக்கும் காந்தி வந்து எந்த அரசியல் இயக்கத்தையும் பங்கு பெற்றிருக்க மாட்டார். சரி, அடுத்து 1940 என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா தனிநபர் சத்தியாகிரகம் சொல்லிட்டு ஒன்று வந்து நடக்கும். ஸோ காந்தி வந்து என்ன நினைப்பார் பார்த்தீங்கன்னா, நம்ம தனியாக வந்து தனிநபர் சத்தியாகிரகம் வந்து ஒன்று பண்ணுவோம்னு சொல்லிட்டு நினைப்பார். ஸோ அந்த தனிநபர் சத்தியாகிரகத்தின் முதல் தனிநபர் சத்தியாகிரகி பார்த்தீங்கன்னா வினோபாவா பாவே. சரி, இரண்டாம் சத்தியாகிரகி தனிநபர் சத்தியாகிரகி பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் முதல் தனிநபர் சத்தியாகிரகி பார்த்தீங்கன்னா யாருன்னா TSS Rajan அவர்கள் தான் முதல் தனிநபர் சத்தியாகிரகி. இதுவுமே அடிக்கடி TNPSCல கேட்பாங்க, நான் வச்சுக்கோங்க. அடுத்து 1942 வந்து இப்போ வந்து 1941 இந்த பாலிடிக்ஸில் வந்து அரசியல் வந்து ஈடுபட்டிருக்க மாட்டார். 1942 என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா குவிட் இந்தியா மூவ்மெண்ட்னு சொல்லக்கூடிய வெள்ளையனை வெளியேறு இயக்கம் வந்து நடக்கும். இங்கே வெள்ளையனை வெளியேறு இயக்கத்தில் காந்தி வந்து ஒரு முழக்கத்தை வந்து இட்டிருப்பார், செய் அல்லது செத்து மடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழக்கத்தை வந்து விட்டுருப்பார். சரியா?
1942. அடுத்து 1947 என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா மவுண்ட் பேட்டன் திட்டம் வந்து கொண்டு வருவாங்க. இந்த மவுண்ட் பேட்டன் திட்டம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரித்து இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் தருவது தான் இந்த மவுண்ட் பேட்டன் திட்டம். இந்த இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதை பார்த்து காந்தி வந்து என்ன பண்ணுவார்னா அமைதியாக இருப்பார். ஸோ எதுவுமே சொல்லாமல் அமைதி வந்து இருப்பார். காந்திக்கு வந்து பிடிக்காது, ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் பிரிச்சுட்டாங்க. ஸோ அதனால் காந்திக்கு வந்து பிடிக்காது. ஸோ 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15 வந்து சுதந்திரம் வந்து கிடச்சிரும். ஸோ காந்தி வந்து அந்த சுதந்திரம் கிடச்சதில் ஒன்றுமே ரியாக்ஷன் இல்லாமல் அமைதியை வந்து இருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா 1948 ஜனவரி 30ஆம் ஆண்டு நத்துராம் கோட்ஸே, ஸோ கோட்ஸே வந்து கோட்ஸேவால் காந்தி வந்து சுட்டு கொல்லப்பட்டிருப்பார். அப்போ காந்தி இறந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1948 ஜனவரி 30ஆம் தேதி வந்து இறந்திருப்பார். எப்படி இறந்திருப்பார் பார்த்தீங்கன்னா நத்துராம் கோட்ஸே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் வந்து காந்தியை வந்து சுட்டு கொன்றிருப்பார். சரியா? அப்போ காந்தி பிறந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1869 அக்டோபர் 2. காந்தி இறந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி 30 1948. அப்போ காந்தி பிறந்ததுலேருந்து இறந்தது வரைக்கும் எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ இதை பார்த்தாலே உங்களுக்கு காந்தியை பற்றி என்ன கொஸ்டின் கேட்டாலும் உங்களுக்கு வந்து ஈஸியாக எழுதிடலாம். எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் கொராலஜிக்கல் ஆர்டர்னு கேட்பாங்க. சரியா? அதை ஒரு 4 போராட்டத்தை கொடுத்து இந்த போராட்டத்தை வந்து என்ன பண்ணுங்க, கால வரிசைப்படி வரிசைப்படுத்தவும் கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த வருஷப்படி எல்லாமே நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு ஒரு 2 கொஸ்டின் வந்து கன்ஃபார்மாக வந்துடும். ஐஎன்எம்ல இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட், இந்திய தேசிய இயக்கத்தில் 2 கொஸ்டின் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து எழுதிடலாம். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களுமே நிறைய குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். CivilsTute channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.